தொடர்ந்து தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி ஒன்றை பார்க்கிறோம். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் வெள்ளம் சூழ்ந்த பகுதிகளில் படகு மூலம் மக்கள் மீட்கப்பட்டு வருகின்றனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் வெள்ளம் சூழ்ந்த பகுதிகளில் வசிக்கும் மக்களை படகு மூலம் பத்திரமாக மீட்கப்பட்டு வருகின்றனர்.
ஆமா, உங்க இது அடிக்கடி வரும்.
இடைவிடாது பெய்த கனமழை காரணமாக நெல்லை, தென்காசி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்கள் தனி தீவாக காட்சியளிக்கிறது. இதையடுத்து சாலைகளிலும் குடியிருப்பு பகுதிகளிலும் வெள்ள நீர் சூழ்ந்திருக்கிறது. தற்போது கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் வெள்ள நீர் சூழ்ந்த பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்களை படகுகள் மூலம் பேரிடர் மீட்புக் குழுவினர் பத்திரமாக மீட்டு வருகின்றனர். அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். இடைவிடாது பெய்த அதி கனமழை காரணமாக கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் குடியிருப்பு பகுதிகளுக்குள் வெள்ள நீரானது புகுந்திருக்கிறது. தற்போது வெள்ள நீர் சூழ்ந்த பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்களை படகுகள் மூலம் பேரிடர் மீட்புக் குழுவினர்கள் பத்திரமாக மீட்டு வருகின்றனர். அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். வரலாறு காணாத அதி கனமழை கடந்த கடந்த இரண்டு நாட்களாக கொட்டி தீர்த்த நிலையில் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் வெள்ளம் சூழ்ந்த பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்களை படகுகள் மூலம் பேரிடர் மீட்புக் குழுவினர்கள் பத்திரமாக மீட்டு வருகின்றனர். அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பரமேஸ்வரன் வழங்க கேட்கலாம். பரமேஸ்வரன், வணக்கம். வெள்ள நீர் சூழ்ந்த பகுதிகளில் வசிக்கும் மக்களை படகுகள் மூலம் பத்திரமாக பேரிடர் மீட்புக் குழுவினர் மீட்டு வருகின்றனர். இது தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணலாம் பரமேஸ்வரன்.
வணக்கம் பிரகாஷ். அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெய்த கனமழையால் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வெள்ளத்தால் இன்னும் சூழப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நேற்று முன்தினம் பெய்த மழை நேற்று மாலை வரை பெய்தது. நேற்று இரவு கொஞ்சம் ஓய்ந்திருந்த நிலையில் தற்போது ஆற்றில் வந்து அதிக அளவில் தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக நாகர்கோவில் மீனாட்சி கார்டன் பகுதியில் வடமாநிலத்தைச் சேர்ந்த ஏராளமானோர் வசிக்கும் பகுதியில் தண்ணீர் இன்னும் இரண்டாவது நாளாக சூழ்ந்துள்ளது. இதனை மாவட்ட ஆட்சியர் மற்றும் மேயர் மேற்பார்வையில் தீயணைக்கும் படையினர் ரப்பர் படகுகள் மூலமாக சென்று அங்கு வீடுகளில் தங்கியிருப்பவர்களை மீட்டு வருகின்றனர். இதே போன்று நாகர்கோவில் திருப்பதி சாரம் பகுதியில் நாஞ்சில் நகர் என்னும் இடத்தில் கிராமமே ஃபுல்லாக, அதாவது முழுவதுமாக தண்ணீரால் சூழப்பட்டுள்ளது. நேற்று இரவு முதல் தொடர்ந்து பொதுமக்கள் அங்கிருந்து பாதுகாப்பான இடங்களில் அழைத்து செல்லப்பட்டு பள்ளிகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்து மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இதே நிலை நீடித்து வருவதால் அதிகாரிகள் சம்பவ இடங்களுக்கு சென்று ஆய்வு நடத்தி தேவையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பிரகாஷ்.
விவரங்களுக்கு நன்றி பரமேஸ்வரன்.